கதைக்க ஆரம்பிச்ச நிறைய பேர் வந்து அவர்களால் கதைக்கவே முடியலை. அவையண்ட வாயிலேருந்து வார்த்தையே வருதில்லை. அவைகள் வந்து விம்மி விம்மி அழ ஆரம்பிக்கணும். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் நேற்று இரண்டு முக்கியமான விஷயங்கள் செய்திருக்கின்றார். ஒன்று வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்திப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றார். அது சம்பந்தமாக ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் அவர் முன்வைக்க இருக்கும் கோரிக்கைகள் சம்பந்தமாக ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கின்றார். இது முதலாவது. இரண்டாவது வந்து புலம்பெயர் தமிழ் மக்களை சந்தித்திருக்கின்றார் நேற்று. இந்த இரண்டு விடயங்களை பற்றியும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்திப்பதற்கு அவருக்கு தொடர்ச்சியாக அழைப்பு விடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எனவே தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்திக்கலாமா வேண்டாமா, சந்திப்பதும் சந்திக்காமல் விடுவதும் மக்களுடைய கையில தான் இருக்கு என்று சொல்லி அவர் நேற்று தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து போட்டிருந்தவர். அதனைத் தொடர்ந்து நாங்களும் இங்கே ஒரு கேள்வி கேட்டிருந்தோம் எங்களுடைய கம்யூனிட்டி பேஜில் வந்து, மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்திக்கலாமா கூடாதா என்று சொல்லி, அதில் 72% மக்கள் வந்து சந்திக்கலாம், சந்திச்சு பேசி பார்க்கலாம் என்று சொல்லி கருத்து சொல்லியிருந்த நீங்கள் ஏனையவர்கள் சந்திக்க கூடாது என்று சொல்லி வாக்களித்திருந்தீர்கள். ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 1.5 மாசத்துக்கு முதலே சொல்லிட்டார், இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா அரசியல் தலைவர்களையும் நான் சந்திச்சு கதைப்பேன், மிக முக்கியமாக ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லாரையும் சந்திச்சு கதைப்பேன் என்று சொல்லி. உண்மையிலேயே சந்திச்சு கதைக்கத்தான் வேணும். ஏன்னு சொன்னால் கதைச்சத்தானே ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு தீர்வு காண முடியும். கதைக்காம எப்படி அரசியல் செய்ய முடியும்? கதைச்சு அவர்களுடைய கோரிக்கைக்கு எடுபட்டு அவர்களுக்கு விலை போகாமல் இருக்கிறது அதுதான் முக்கியமே தவிர கதைக்கவே கூடாது என்று சொல்லி இல்லை. எனவே கதைச்சு பார்க்கறதுல வந்து பேசி பார்க்கறதுல வந்து கோரிக்கைகளை முன்வைக்கிறதுல வந்து எந்த விதமான தவறும் கிடையாது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கலாம் என்று சொல்லி அவர் தனக்கு தெரிஞ்ச சில ஆலோசனைகளை எழுதி ஏனைய விஷயங்களை வந்து பொதுமக்கள்கிட்ட கேட்டிருந்தவர். கீழே வந்து மக்களும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தவை. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் என்னென்ன கோரிக்கைகளை வைக்கணும், எதெல்லாம் வச்சா நல்லா இருக்கும் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியாக்கள் இருக்குன்னு தானே, அந்த கருத்துக்களை வந்து கீழே மறக்காமல் எழுதுங்க. அந்த கருத்துக்களை வந்து நான் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போறேன். அப்போ வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமாக அது இருக்கும். ஏன்னு சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் எப்பவுமே சொல்லிக்கொண்டு வர விஷயம், நான் மக்கள் சொல்ற கதையை கேட்டுத்தான் நான் நடப்பேன், மக்களுடைய கருத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன் என்று சொல்லி. எனவே இப்படி சொல்ற ஒரு அரசியல்வாதியை இந்த காலத்துல காணவே முடியாது. அதுவும் எங்களுடைய இலங்கை தமிழ் அரசியல் பரப்பில் வந்து காணவே முடியாது. எனவே அதுக்கே நாங்கள் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை பாராட்டணும். நான் கூட என்னுடைய காணொலிகளை வந்து தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வரேன். யாரெல்லாம் மக்களோட பக்கம் நிற்கணுமோ அவர்களை வந்து மக்கள் ஒருபோதுமே கைவிடுறதே இல்லை. இது ஒரு மிக எளிமையான ஒரு சின்ன சூத்திரம் உண்டு. மக்களோட மனசுல இடம் பிடிச்சு மக்களோட பக்கம் நின்றா மக்கள் அவர்களை பார்த்துக் கொள்வார்கள். மக்கள் அவர்களை போற்றுவார்கள், பாராட்டுவார்கள், ஆதரவு கொடுப்பார்கள். ஆனால் இந்த ஒரு சூட்சுமம் விளங்காமல் 5க்கும் 10க்கும் ஆசைப்பட்டு களவா ரகசியமான அரசியல் வேலைகளை செய்து கொண்டு, சரி ஓகே அவர்களை பற்றி கதைக்கிறதை நாங்கள் நிப்பாட்டுவோம், அதை கதைச்சு கதைச்சு இனி பிரயோசனமே இல்லை. அவர்கள் அந்த இடைவெளியை விட்ட காரணத்தால தான் இப்போ வந்து இடைவெளிகள் வந்து நிரப்பப்பட்டு கொண்டிருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் என்னென்ன விஷயங்களை கேட்க வேண்டும் என்ற உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் எழுதுங்க. அதே நேரம் இன்னும் ஒரு யதார்த்தமான உண்மையை வந்து நான் இதில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து நிறைய கோரிக்கைகள் வைக்கலாம், நியாயமான கோரிக்கைகள் வைக்கலாம், தமிழ் மக்களுக்கு அவசியமான முக்கியமான கோரிக்கைகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமும் வைக்கலாம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவிடமும் வைக்கலாம், அல்லது வேறு எந்த சிங்கள அரசியல் தலைவர்களிடமும் கொண்டு போய் சேர்க்க முடியும். விஷயம் என்னன்னு சொன்னா அவர்கள் அதை நிறைவேற்றணுமே, அவர்கள் அதுக்கு ஒத்துக்கொள்ளணுமே, அங்கதான் இருக்கு பிரச்சனை. இப்ப ரணில் விக்ரமசிங்க எல்லா கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளுவாரா என்று கேட்டா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியான ஒரு நிலைமையில வந்து அவர் இல்லை. சஜித் பிரேமதாசா எல்லா கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளுவாரான்னு கேட்டா அப்படியான நிலைமையும் கிடையாது. அப்படியான ஒரு பொசிஷன்ல வந்து அவர் இல்லை. அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னா அங்க சிங்கள மக்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு தேவை. இந்த சிங்கள அரசியல்வாதிகள் எல்லாம் மிக நீண்ட காலமாக காலங்காலமாக சிங்கள மக்களுக்கு பொய்யான கதைகளை சொல்லி பொய்யான பிரச்சாரங்களை செய்து சிங்கள மக்களை வந்து அடிப்படை சிங்கள மக்களை வந்து ஒரு மனநிலைமையில வச்சிருக்கணும். அதாவது நாட்டில் இருக்கிற மற்ற சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக சிந்திக்கக்கூடிய ஒரு மனநிலைமையில தான் வச்சிருக்கணும். அப்படி அவர்கள் காலங்காலமாக பழகி கொண்டு வந்துட்டு திடீரென்று சிங்கள மக்களுக்கு போய் சொல்ல முடியாது, நாங்கள் தமிழ் மக்களுக்கு இந்த தீர்வை கொடுக்க போறோம், சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க போறோம், நாட்டில் வந்து 13 அமுல்படுத்த போறோம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் அப்படி சொன்னா வந்து சிங்கள மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். எனவே வந்து ஒரு சிங்கள அரசியல்வாதி நாட்டில் பிரச்சனையை தீர்த்து நல்ல ஒரு அபிவிருத்தியை கட்டி எழுப்ப நினைக்கிற ஒரு சிங்கள அரசியல்வாதி முதல்ல வந்து சிங்கள மக்கள் மத்தியில வந்து இறங்கி வேலை செய்யணும், சிங்கள மக்களுடைய மனசை வந்து மாத்துறதுக்கு முயற்சி செய்யணும். இதை பற்றி நாங்கள் ஏற்கனவே நிறைய காணொலிகளில் விரிவாக விளக்கமாக கதைச்சு கொண்டு வரோம். எனவே சும்மா போலியான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இப்ப ரணில் விக்ரமசிங்க கூட மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை பார்த்து சரி சரி நான் எல்லாத்தையும் நிறைவேற்றுறேன், இதற்கெல்லாம் நான் ஒத்துக்கொள்றேன் என்று சொல்லலாம். ஆனால் சொல்லி போட்டு பிறகு ஜனாதிபதியாக வந்துட்டு பிறகு அவ்வளோத்தையும் தூக்கி குப்பையில போடுற ஒரு நிலைமை வந்தால் நாங்கள் ஏமாந்து போவோம். பிறகு அது எங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். எனவே சிங்கள அரசியல்வாதிகள் இப்படி தான் காலங்காலமாக எங்களை ஏமாற்றி கொண்டு வரணும் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். எனவே வந்து அப்படியான ஏமாற்றங்கள் எதுவுமே வராமல் இருக்கணும் என்று சொன்னால் நாங்கள் வந்து சில யதார்த்தங்களை விளங்கிக் கொள்ளணும். இப்போ இருக்கிற சூழல்ல வந்து அங்கே இருக்கிற சிங்கள அரசியல் தலைவர்களுக்கு அவர்கள் எல்லாமே வந்து ஒரு லிமிட்டட் தான், ஒரு வரையறுக்கப்பட்டவர்கள் தான். அவர்கள் தாங்கள் நெச்ச எதையுமே செய்ய முடியாது. ரணில் விக்ரமசிங்கவாக இருந்தாலுமே கூட, அவர் நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலுமே கூட, அவருக்கு அடுத்த முறை தேர்தலில் வெல்ல வேண்டிய தேவை இருக்குது. சிங்கள மக்களோட வாக்கு வந்து அவர்களுக்கு தேவையாக இருக்குது. எனவே வந்து அவர் வந்து ஒரு அளவுக்கு மேல இறங்கி வர மாட்டார். சஜித் பிரேமதாசா ஒரு அளவுக்கு மேல இறங்கி வர மாட்டார். மிச்சம் எவராக இருந்தாலுமே ஒரு அளவுக்கு மேல இறங்கி வர மாட்டார்கள் இன்றைய சூழல்ல.
எனவே வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இவ்வளவு கோரிக்கையும் வச்சு நாளைக்கு அவர் நிறைவேற்றாமல் போனா பிறகு நாங்கள் மருத்துவர் அர்ச்சுனாவை போட்டு குறை சொல்லி அவரை போட்டு தாக்கி கொண்டிருக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஏன்னு சொன்னால் யதார்த்தம் என்னன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எனவே நிறைய கோரிக்கைகளை வந்து முன்வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை. எங்களுடைய பிரச்சனைகளை வந்து விடாமல் சொல்றது, அழுத்தமாக சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. ஆனால் அதை அவர்கள் நிறைவேற்றுவார்களான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. நாங்கள் எதையுமே கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் நடக்கும் என்று சொல்லி கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. அப்படி நம்பிட்டு பிறகு மருத்துவர் அர்ச்சுனா போட்டு அடிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் இதயபூர்வமாக அந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறார். அவருடைய அந்த முதலாவது கோரிக்கையை வந்து போர்னால் பாதிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள், இன்றைக்கு வந்து வாழ்வாதாரத்துக்காக கஷ்டப்படுற முன்னாள் போராளிகள், அவர்களுடைய புனர்வாழ்வு, அவர்களுடைய வாழ்க்கை மேம்படணும் என்றதிலிருந்து தான் ஆரம்பிக்கிறார். இது ஒரு சரியான ஆரம்பம். சரியாக ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் வந்து பாதி முடிஞ்சதுக்கு சமம் என்று சொல்லுவோம். இது ஒரு சரியான ஆரம்பம், அதுதான் மிக முக்கியமானது. எனவே அந்த ஒரு புள்ளியை வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வைத்திருப்பது மிக மிக வரவேற்கக்கூடியது. மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் புலம்பெயர் மக்களுடன் நேற்றிரவு நேரலையில் உரையாடியிருந்தார். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கிளப் ஹவுஸ் என்கின்ற ஒரு செயலி வாயிலாக புலம்பெயர் மக்களுடன் கதைத்திருந்தவர் நேற்றிரவு வந்து டிக்டாக் வாயிலாக கதைச்சிருந்தவர். பொதுவாக நான் டிக்டாக்ல போகிற லைவ்களை பார்க்கறதே இல்லை. அதுவும் இரவு 7 மணிக்கு பிறகு நீங்கள் டிக்டாக் லைவ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காதால ரத்தம் வர்ற அளவுக்கு தான் இருக்கும். எனவே அதை நான் பார்க்கறேன். அப்போ நேற்று ஒரு சில நண்பர்கள் அனுப்பியிருந்தவர்கள் இந்த மாதிரி மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து நேரலையில் நிற்கிறார், நிறைய பேரோட கதைச்சு கொண்டிருக்கிறார்னு சொல்லி. அதுக்கு பிறகு நான் அதை பார்க்க ஆரம்பிச்சேன். நான் உண்மையிலேயே வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நிறைய மக்கள், சாதாரண மக்கள், எந்த ஒரு அரசியலையும் ஈடுபடாத, எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் சாதாரணமாக இருக்கக்கூடிய சாதாரண புலம்பெயர் மக்கள் எல்லா நாடுகளிலும் இருந்து, இங்கே ஐரோப்பிய நாடுகளிலிருந்து, கனடாவிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து, பல நாடுகளிலிருந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களோட கதைச்சிருந்தவே. கதைக்க ஆரம்பித்த நிறைய பேர் வந்து அவர்களால் கதைக்கவே முடியலை. அவையண்ட வாயிலேருந்து வார்த்தையே வருதில்லை. அவையில் வந்து விம்மி விம்மி அழ ஆரம்பிக்கணும். என்னென்னு சொன்னால் நீண்ட காலமாக மனசில் புதைச்சி வச்சிருந்த பிரச்சனைகளை வந்து யாருக்கு சொல்றது, யாரோட பகிர்ந்து கொள்றது, யாருக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்றதுன்னு தெரியாமல் இருந்த மக்கள் வந்து இன்றைக்கு ஒரு ஆள் வந்திருக்கிறார், ஒரு வெளிச்சம் கிடைச்சிருக்குது, பிடிக்கிறதுக்கு ஒரு கை கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வந்திருக்கிற போது அவர்கிட்ட போயிட்டு கொட்டி தீர்த்ததை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதிலே மிக குறிப்பாக வந்து பெண்கள் எல்லாமே வந்து விக்கி விக்கி அழுது தங்களுடைய குறைகள் எல்லாத்தையும் சொல்லி, அதிலே வந்து அந்த மத்திய கிழக்கில் எல்லாம் இருந்து ஒரு சில சகோதரிகள் காய்ச்சிருந்தவே தாங்கள் அங்கே மிகவும் கஷ்டப்படுறதாகவும், 2009ஆம் ஆண்டுக்கு முதலெல்லாம் இப்படி மத்திய கிழக்குக்கு வார ஒரு பழக்கமே எங்கள்கிட்ட இருந்ததில்லை. வடக்கு கிழக்கு பக்கத்தில் நாங்கள் அப்படி பெரும்பாலும் இங்கே வந்ததில்லை. இன்றைக்கு வந்து நாட்டில் உள்ள சூழ்நிலை காரணமாக, கஷ்டம் காரணமாக நாங்கள் மத்திய கிழக்குக்கு வர வேண்டியிருக்குது, இங்கே வந்து சொல்லனா துன்பங்களை வந்து அனுபவிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி விம்மி விம்மி அழுததை கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ அவ்வளோ பேற்ற மனசுலையும் இருந்த எல்லா ஆதங்கங்களும் வந்து நேற்று வந்து கொட்டுப்பட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் இன்னும் நிறைய பேர் வந்து குறிப்பாக பெண்கள் எல்லாம் வந்து டாக்டர் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், நீங்கள் கவனமாக இருக்கணும், உங்களுடைய ஹெல்த் முக்கியம், நல்லா சாப்பிடுங்க, நல்லா நித்திர கொள்ளுங்கன்னு சொல்லி, நீங்கள் எனக்கு ஒரு அண்ணா மாதிரி, நீங்கள் எனக்கு ஒரு அப்பா மாதிரி, நீங்கள் எனக்கு ஒரு மகன் மாதிரி, நீங்கள் எங்களுடைய வீட்டு பிள்ளை மாதிரி, நான் உங்களை டாக்டர் என்று கூப்பிட மாட்டேன், நான் உங்களை தம்பி என்று தான் கூப்பிடுவேன், அண்ணாண்டு தான் கூப்பிடுவேன், அப்பாண்டு தான் கூப்பிடுவேன் என்று சொல்லி நிறைய பேர் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தது. உண்மையிலேயே கேட்க சந்தோஷமா இருந்தது. ஒரு மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அப்போ இலங்கையில நேரம் வந்து 2-3 மணி ஆயிட்டு அவ்வளவு நேரம் விழிச்சிருந்து அவர் மக்களோட கதைச்சதை பார்க்க சந்தோஷமாக இருந்தது. யாருமே வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை வந்து நித்திர கொள்ள விட்ட மாதிரியே தெரியல. ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள் தங்களுடைய ஆதங்கங்களை கொட்டி தீர்த்து கொண்டே இருந்தார்கள். இதுல இருந்து எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, இவ்வளவு காலம் வந்து மக்கள் ஒரு நல்ல தலைவனை, நல்ல வழிகாட்டியை, எங்களுக்காக பாடுபடக்கூடிய, எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து தேடி கொண்டு வந்திருக்கிறோம். இந்த தேடல்ன்ற ஒட்டுமொத்த விளைவுதான் இப்படியான சம்பவங்கள் எல்லாம். ஏன் இந்த 15 வருஷ காலத்துல வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து இதை நிரப்பேல, இன்னும் ஒரு ஆள் வந்து இந்த மக்களுடைய ஏக்கங்களை புரிஞ்சு கொண்டு சரியா செயல்படல. இன்றைக்கு தாயகத்துல அரசியலில் ஈடுபடுற அரசியல்வாதிகள் வந்து அங்கேயே பேசாம இருந்து ஒரு அரசியலை செய்து முடிச்சுட்டு போயிடலாம் என்று நினைக்கணும். அது போல வந்து உண்மையான ஒரு அரசியல்வாதி, நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், புலம்பெயர் மக்களையும் தாயக மக்களையும் சரியான ஒரு கோட்டில் இணைச்சு, சரியான ஒரு வேலை திட்டத்தின் கீழே இணைச்சு, புலம்பெயர் மக்கள்கிட்ட நிறைய நிதி பலம் இருக்குது, ஏனைய ஆதரவு எல்லாம் இருக்குது, எவ்வளவோ ஒரு பலம் ஒன்று இருக்குது புலம்பெயர் தமிழ் மக்கள்கிட்ட. ஆனால் அந்த புலம்பெயர் தமிழ் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பலம் வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்தப்படையலை. இதுவரை காலமும் கடந்த 15 வருஷத்துல வந்து பயன்படுத்தப்படையலை. அப்போ ஒரு உண்மையான அரசியல்வாதி என்று சொன்னால் என்ன யோசிப்பான் என்று சொன்னால், புலம்பெயர் மக்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி அது எங்களுடைய தாயக மக்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதிரி கொண்டு போய் முடிப்பினம். அதுதான் ஒரு சரியான அரசியலாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவர் அர்ச்சுனா வந்து இன்றைய சூழ்நிலை வந்து ஒரு தனி மனிதனாக நிற்கிறார். அவரை நாங்கள் வந்து அப்படி தனி மனிதனாக இருக்க விடக்கூடாது. நாங்களும் சேர்ந்து அவரோட அரசியல் செய்யணும், அவருடைய கருத்துக்களை வந்து வெளியில பரப்பணும். எனவே நாங்களும் சேர்ந்து எங்களுடைய பங்குக்கு ஒவ்வொருத்தருமே செயல்படணும். அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் ஒரு சரியான ஒரு பாதையில சரியான ஆரோக்கியமான ஒரு அரசியலை கட்டியெழுப்ப முடியுமே தவிர, எல்லாத்தையும் வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய தலையில பொறிச்சு விட்டுட்டு அவர் ஒரு தனி மனிதனாக நிற்க வச்சு நாங்கள் எங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையும் கொண்டு அவர் மேல சுமத்தக்கூடாது. எனவே தொடர்ந்து சிந்திப்போம், தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து ஆரோக்கியமான விஷயங்களை வந்து கலந்துரையாடுவோம். எமக்கான ஆரோக்கியமான அரசியலை நாமே கட்டி எழுப்புவோம்.